கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவது. இது உங்களுக்கு சொன்னது, எனக்கு சொன்னது, நான் நினச்சேன் எனக்கு சொன்னது. நீ அந்த வசனம் அப்படி தான் சொல்லியிருக்கு. மத்தேயு எழுதின புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். நீ போகலாம், தைரியமாக போங்க. எடுத்த உடனே இந்த கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறவங்க சிக்ஸர் அடிக்கிறது போல இன்று நீங்கள் சிக்ஸர் அடிக்க போகிறீங்க. நீ போகலாம், விசுவாசித்தபடியே உனக்காக கடவது. அந்த நாளிலே வேலைக்காரன் சொஸ்தமானான். நூற்றுக்கு அதிபதி தன் வேலைக்காரனுக்காக தேவனிடத்தில் வந்தபோது அவன் சொல்கிறான், எனக்கு ஒருத்தனை போன்னு சொன்னால் அது அவ்வளோ அதிகாரம், அதிகாரம் படைத்தவன். தாழ்மை ஜெயத்தை கொடுத்தது அவனுடைய விசுவாசம். ரோமர் நாலாவது அதிகாரத்தில் கடைசியில் பத்தொன்பதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரை பார்த்தீங்கன்னா, சரீரம் செத்துப்போன ஆபிரகாம், கர்ப்பம் செத்துப்போன சாராள், அவங்க விசுவாசித்தார்களே. அந்த இருபத்தைந்து ஆண்டுகளும் கர்த்தரை துதிச்சுட்டே இருக்காங்க. அந்த விசுவாசம் சொல்லுது, நானும் விசுவாசிக்கிறேன், நீ விசுவாசிக்கிறபடியே உனக்கு ஆக கடவுது. எந்த காரியத்தில் இருந்தாலும், உங்க வியாதியா துன்பமா எதுவானாலும் எதுவானாலும் கர்த்தர் நீங்க விசுவாசிக்கிறபடி உங்களுக்கு ஆகும். லோத்திட லோத்து எல்லாவற்றையும் இழந்த போது ஆபிரகாம் விசுவாசித்தான், எல்லாவற்றையும் மீட்டு கொடுத்தாரே. இந்த தேவன் ஒன்று உங்களுக்கு ஜீவிக்கிறார். எல்லாத்தையும் இழந்த போது ஒரு முறை ஆபிரகாம் லோத்துக்கிட்ட எல்லாத்தையும் இழக்கிறார். நீ வலது புறம் போறேன், நான் இடது புறம் போறேன். அப்போ ஆபிரகாம் விசுவாசித்தான், அவன் சந்ததி கடற்கரை மணலை போல பெருக பண்ணுகிற கர்த்தர். யோசுவாட்ட சொன்னார், மோசே மரித்து போனா நீ எப்படியோ இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வச்சு நீ போகிற இடமெல்லாம் உனக்கு வாய்க்க பண்ணுகிற கர்த்தர். நான் அப்படிதான் சொல்றேன். ரெண்டு குருடர்கள் தாவீதின் குமாரனே தாவீதின் குமாரனே மத்தேயு ஒன்பது இருபத்தேழுல சொன்னது போல கேட்குறாங்க பாருங்க. அப்ப சொன்னார்ல, உன் விசுவாசத்தின்படி உனக்காக கடவுது. அதே போல அவருடைய கண்களை திறந்தார். உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்காக கடவுதுன்னு சொன்ன உடனே கண்கள் திறக்கப்பட்டது. அப்படி விசுவாசிங்க, எந்த காரியத்தில் விசுவாசிக்கிறார் பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.